நாளைக்கு வந்துட்டு நான் உன்னை பார்க்க வருவேன். ஆனால் நான் பார்க்க வரும்போது ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் இருக்குது.
என்னது?
நீ பெருசா போகணும், பரவாயில்ல, நீ போய் போடு. ஸ்ட்ரைட்டா கொண்டு போகணும் அப்பா அம்மா காலில்.
அப்புறம் எங்கள் அம்மா எல்லாரும் சேர்ந்து எனக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom Jerry couple.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples.
இந்த vlog எதுக்கு அப்படின்னா, எதுக்கு
எதுக்கு நம்ம ஜெரிக்கு வந்து
எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ தான், தாலி பிரிச்சு கொக்கலையா தாலி பிரிச்சு கொக்கலையா அக்கான்னு நிறைய பேர் கேட்டீங்க. அந்த vlog தான் இந்த vlog பார்க்க போகிறோம். அந்த தாலி பிரிச்சு கொக்குற ஃபங்க்ஷன் தான் நடக்க போகுது. இன்னைக்கான்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு. நாங்கள் இன்னைக்கு போயிட்டு அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டோம் ஆல்ரெடி.
எதுக்காக நான் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து கொஞ்சம் ஜெரி ரொம்ப பிஸியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அவங்க வீட்டில் இருப்பாங்க, நான் என் வீட்டில் இருப்பேன். இப்போ ஜெரி நம்ம வீட்டில் இருந்துட்டு இருக்கேன். இப்போ கிளம்பிடுவாங்க அவங்க வீட்டுக்கு.
என்ன என்னோட பட்டு புடவைலாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன். ஏன்னா தாலி பிரிச்சு கோக்குறப்ப என்ன பட்டு புடவை கல்யாணத்தப்போ கட்டணுமோ அதை தான் போடணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
சரி ஓகே ஜெரி, இப்போ எங்கள் வீட்டுக்கு போகணும் ஓகேவா?
ம் ம்
நாளைக்கு வந்துட்டு நான் உன்னை பார்க்க வருவேன். ஆனால் நான் பார்க்க வரும்போது ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் இருக்குது.
என்னது என்னது?
என்னால் முடிஞ்ச ஒரு கிஃப்ட், அது நாளைக்கு பார்க்கலாம் ஓகேவா?
இப்பயே சொல்லுடா.
உனக்கும் சர்ப்ரைஸு, ஆடியன்ஸ் உங்களுக்கும் சர்ப்ரைஸ் ஓகேவா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இது ஜெரிக்கு என்ன சர்ப்ரைஸ் நான் பண்ணுறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகே
சரி ஓகே, அது என்ன சர்ப்ரைஸை நான் நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஓகே, நாளைக்கு சந்திப்போம்.
ம் ஓகே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், நான் இப்போ ரெடி ஆகிட்டேன். இதுதான் என்னோடய சாரீ. டாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. நான் இப்போ எங்கள் வீட்டில் இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். எட்டு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மணி இப்போ ஏழே முக்கால். நான் ரெடி ஆகிட்டேன். ஜஸ்ட் ஃபேஸ்க்கு மட்டும் மேக்கப் போட்டு ரெடி ஆனால் போதும். டாம் வந்துட்டே இருக்காங்க. டாம் வந்து எனக்காக ஏதோ ஒரு கிஃப்ட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதுக்காக தான் ஆவலாக இருக்கேன். பார்ப்போம் இந்த ஃபங்க்ஷன் எப்படி போகுது பார்ப்போம். நான் டாமுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சாரியில் நான் எப்படி இருக்கேன் டாம் கிட்ட கேட்கணும். ஆல்ரெடி இந்த சாரியில் என்னை பார்த்துருக்காங்க, இருந்தாலும் மறுபடியும் கேட்கணும். சரி வாங்க, நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் ஒன்று தான் பார்ப்போம். எல்லாருமே வந்துட்டாங்க. டாமும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன வேலையெல்லாம் எல்லோரும் பண்ணிவிட்டு கரெக்ட் டைமுக்கு என்னை உட்கார வைக்கணும்னு டாமோட அம்மாவும் என்னை வந்து உட்கார வச்சாங்க. ஒரு எக்ஸைட்மெண்ட் தான், எப்படி இது போக போகுது. ஏன்னா த்ரீ மந்த்ஸ் இதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். தாலி பிரித்து கோக்கணும் தாலி பிரித்து கோக்கணுன்ட்டு வீட்டிலலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு என்னோடய பழைய தாலி இருக்கு இல்லையா, அதை வந்து கழட்டிகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து எங்கள் வீட்டாண்ட இருக்கவங்க. இவங்க தான் கொஞ்சம் எப்படி பண்ணணும்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டு முடிச்சு மட்டும் டாமோட அம்மா வந்து கலட்டணும், வீட்டில் இருக்கவங்க கலட்டணும்னு சொன்னாங்க.
அவுத்து அப்படியே விடு, அப்படியே விடு, அவுத்து அப்படியே ஆ அப்படியே விட்டுரு.
டாமோட அம்மா வந்து கலட்டினாங்க.
ஓகே, இது மட்டும்
இதுதான் என் பொருள்லாம் எங்கள் அம்மா எனக்காக வாங்கி வச்சுருக்காங்க. அப்பாவும் அதில் வாங்கி வச்சுருக்காங்க.
உங்க குலதெய்வம்னா அங்காளம்மா அப்பா.
நெக்ஸ்ட்டு வந்து தாலி கோக்குற ப்ராசஸ் என்னவோ அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஆல்ரெடி எனக்கு போட்ட தாலி இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு கோத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒன்று ஒன்றா வச்சு பார்த்துருவோம், முன்னாடியே முடிச்சு போட்டுறக்கூடாதுன்ட்டு ஒன்று ஒன்றா வச்சு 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 பார்த்துட்டு அப்படியே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உள்ளே நடுவில் முடிச்சு போட்டு விட்டாங்க.
கிறிஸ்டின் அவங்க.
ஒரு ஒரு உருவமும் ஒரு ஒருத்தர் போடணும் அப்படின்னு சொன்னனால ஃபஸ்ட்டு அம்மா போட்டாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கவங்க அவங்களும் போட்டாங்க.
அங்கே எவ்வளோ பேர் வேலை ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஆனால் ஜெரி பண்ணுற வேலையை பாருங்களேன், காற்று இல்லாமல் எனக்கும் சுத்தமாக காற்று அந்த இடத்துல இல்லவே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த இடத்துல கொஞ்சம் சுச்சுவேஷன் அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும்.
இன்னும் ஒரு ஒரு பொருளாக போட்டுட்டு தான் இருக்காங்க. எங்கள் அம்மா வாங்கின பொருள், அப்புறம் அப்பா எனக்கு அதில் வாங்கி போட்டிருக்காரு. மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருந்தும் ஒரு பொருள் போடணும் அப்படின்னு சொன்னனால அப்பாவும் ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் மாம்பழம். ஆனால் அது பேர் மாங்கான்றாங்க, ஆனால் அது மாம்பழம் ஷேப்பில் தான் இருக்குது, அதான் போட்டிருக்காங்க. எனக்கு எனக்கு ஒரு வாட்டி வச்சு பார்த்துட்டு கரெக்டாக இருக்கா எல்லாமே, ஹைட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு ஒரு உருவத்துக்கு இடையிலையுமே வந்து முடிச்சு போட்டுட்டு இருந்தாங்க.
பல்லு வேற பிடிங்க வந்தம்மா கோட்டைக்கு போய் பல்லு வலி எனக்கு. சரியாகுதா?
அவ்வளோதான், அப்படியே போட்டுருங்க.
ஆ.
நீங்களே போட்டுறீங்களா?
வா பொடி.
போட்டுருங்க, பரவாயில்ல, நீங்கள் ஒருத்தரே கோத்து விடுங்க. போடுங்க போடுங்க.
கடைசியாக எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு எனக்கு புது தாலி கோர்த்து என் கழுத்தில் போடுறாங்க. எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஃபீலிங்காக தான் இருந்தது. ஏன்னா டாம் எனக்கு மூணு முடிச்சு போட்டதை அந்த ஆயா வந்து கழட்டிருச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, கோர்த்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ப்ராசஸாக பண்ணாங்க. இருந்தாலும் எனக்கு ஹாப்பி தான். நான் நான் பண்ணுறது நான் பார்க்கறதெல்லாம் டாம் ஆப்போசிட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து கடைசியாக முடிச்சு போடும்போது அம்மா வந்து போடணும் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து போட்டு எனக்கு பொட்டெல்லாம் வச்சு தாலிலையும் பொட்டெல்லாம் வச்சு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சுன்னு டாம் என் பக்கத்தில் வந்து உட்காந்து நலங்கு வைக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டாம் என் பக்கத்தில் வந்து உட்காஞ்சி ஒரு ஒருத்தராக வந்து நலங்கு வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொன்னனால இப்போ அந்த ப்ராசஸ்க்காக எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. குங்குமம், மஞ்சள், ஆரத்தி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்காங்க. எனக்கு டாம் விட்டு தனியாக உட்காரவே பிடிக்கல. அவங்க எங்கேயோ நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு அவங்க பக்கத்தில் உட்காரணும்னு ஸ்டார்டிங்கே கூப்பிட்டேன். ஆனால் இப்போ உட்கார வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இப்போ எந்த டேட்டில் தாலி பிரித்து கோக்கிறது நடக்குதுன்னா ஆடி பதினெட்டு. ஆடி பதினெட்டு அன்றைக்கி அம்மனுக்கும் பண்ணுவாங்க. சில பேர் நிறைய பேர் கேட்டாங்க, ஆடி மாதம்லாம் தாலி பிரித்து கோக்க மாட்டாங்க சிஸ்டர், என்ன இப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டாங்க. அப்படி கிடையாது. தாலி பிரித்து கோக்கிறது வந்து அம்மன் தாலி பிரித்து கோக்கிற அன்றைக்கி பண்ணுறனால ரொம்ப நல்லது, அன்றைக்கி வந்து எல்லாமே பெருகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்களும் அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணோம். எப்போயோ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நாங்கள் எப்போ பண்ணலான்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ இந்த டேட்டில் பண்ணால் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு இந்த டேட் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நல்லபடியாக முடிஞ்சுது. நாங்கள் லவ் பண்ண டைம்லலாம் எங்களுக்கு மேரேஜே இவங்க பண்ணி வைப்பாங்களா அப்படின்ற டவுட்டில் தான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி எனக்கு தாலி பிரித்து கோக்குற வரைக்கும் ஒன்று ஒன்றா பார்த்து பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கும் சரி, டாம் அப்பா அம்மாவுக்கும் சரி, நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஒரு வழியாக நலங்கு முடிஞ்சிருச்சு. ஒரு ஒருத்தராக வந்து நலங்கு வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க.
பொட்டு வச்சுட்டு அப்படியே போ. பொட்டு வைமா. அதே சரி வைங்க முடியல.
ஒரு வழியாக வந்து நலங்கெல்லாம் முடிஞ்சிச்சு. சரி, அப்புறம் எங்கள் அம்மா வந்து ஏஞ்சிக்கோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது என்னன்ட்டு நீங்களே பாருங்கள். ஜெரிக்கு வாங்கின கிஃப்ட்டு தான் அது. என்னால் முடிஞ்ச கிஃப்ட்டு தான் ஜெரிக்கு நான் கொடுக்குறேன்.
தேங்காய் எண்ணெய்
ஒரு வழியாக வந்து என்ன கிஃப்ட்டுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஜெரிக்கு வந்து அந்த இடத்துல ரியாக்ஷன் கொடுக்க முடியல. ஏன்னா நிறைய பேர் பக்கத்தில் இருக்கிறனால என்னாலே கிஃப்ட் அது கொடுக்கவும் முடியல. என்னால் முடிஞ்சது ஜெரிக்கு சின்ன கிஃப்ட்டு தான் என்னால் முடிஞ்சது. லவ் பண்ணும்போது ஜெரி எங்கே கேட்டிருந்தா, மாரி மெட்டி போட்டால் ரெண்டு மெட்டி போடணும், கொலுசு வச்சு மெட்டி போடணும்னு ரொம்ப நாள் எங்களுக்கு கேட்டிருந்தா.
நான் கேட்ட மாதிரியே எனக்கே தெரியாமல் ரெண்டு தடவையும் கொலுசு வச்ச மெட்டியை அழகாக வாங்கி கொடுத்தாங்க. வீட்டில் வந்து ஏன்னு கேட்டாங்க. பட் எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் டாம் வந்து குங்குமம் வச்சாங்க. ஆல்ரெடி வச்சுட்டாங்க. இல்லை எனக்கு மறுபடியும் வெய்யி, நல்லா அழகாக வெய்யி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் வச்சாங்க. நெக்ஸ்ட்டு அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ண சொன்னாங்க.
ம் அப்படியே ஊந்து கும்பிடுங்க. சாட்சாந்தமாக விழணும் மாப்பிள்ள, நீட்டாக விழணும்.
இந்த பக்கம்
ஸ்ட்ரெயிட்டாக அப்படி விழணும். ஆ ஸ்ட்ரெயிட்டாக விழுந்து கும்பிடணும் அப்பா அம்மா காலில்.
சூப் சூப்பர் சூப் சூப்பர்.
பரவாயில்ல, அதெல்லாம் இருக்கட்டும். பூ மஞ்சள்லாம் இருக்கணும். இப்போ விழுந்து கும்பிடு. ஆ விழுந்து கும்பிடு. கால் நீட்டு. அப்படிதான் அப்படிதான். ம் சந்தமாக விழுங்க. இப்போ நீ தான் விழலாம்ப்பா. இப்போ சம சாதாரணமாக விழலாம். பால் கொடுக்குறது பால் வேணாம், டீயோ காப்பியோ கொடு.
ஆ ஆ ஆ
எனக்கு பல்லு பிடிக்கணும் அந்த நேற்று தான் போய்.
சூடாக இப்போ இது பண்ணாத.
ஆ ஆ அதுக்கு தான். ஏம்மா வெத்தலை பாக்கு கொடுத்தாங்கம்மா.
கடைசியாக எல்லா ஃபங்க்ஷனும் முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டோம். எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிட்டோம். ஏன்னா நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ லேட்டாக தான் சாப்பிட்டோம். நல்
ஒரு வழியாக வந்து மூஞ்சி ரெண்டு பேருக்கும் நலங்கு வச்சுட்டாங்க.
எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த ஃபங்க்ஷன் ஓகே, நல்லா போச்சு. நல்லா போச்சு, நல்லா போச்சு.
நல்லா போச்சா? இன்னும் ஒன்று எனக்கு ஒரே ஒரு கஷ்டம் மட்டும் தாங்க இருக்குது. என்ன கஷ்டம் சொல்லு பாப்போம்.
செயின் வாங்கி போடலை.
செயின் கூட உங்க சரி ஓகே. நான் வந்து எப்படின்னா நம்ம ஜெரிக்கு வந்து கண்டிப்பாக என் முன்னாடி கண்டிப்பாக போட்டு கொடுத்துருவேன். அதுக்கு அது பிரச்சனை இல்லை. எங்கள் அப்பா வந்துட்டாரு, ஆனால் இன்னொரு அப்பா வரல அந்த இடத்துல.
எங்கள் அப்பா வரல, ஒரு வேலைக்கு போய் அங்கே மாட்டிக்கிட்டாரு, கிளம்பி வர முடியாமல் போயிடுச்சு. பட் இருந்தாலும் இவங்க டாம் அப்பா வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ஓகே, எல்லாருக்கும்
அவரும் எனக்கு அப்பா தானே. ஒரு அப்பா வந்து எனக்கு நிற்கிறாருன்னா அதுவே போதும். யார் வந்து நின்னா
எல்லாருக்குமே ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக இருக்கும். எங்கள் அப்பா வந்து வேறு சுச்சுவேஷன் போய் மாட்டிக்கிட்டாங்க. அதனால எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து ரெண்டு பேருக்குமே வந்து
எனக்கு இவங்க அப்பா வந்ததே எனக்கு எங்கள் அப்பா வந்த மாதிரி தான்.
ஓகே. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர் வீடியோவை. எப்படி சொல்கிறது,
விலாக் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா கண்டினியூ பண்ணியிருக்கோம். நல்லா சிறப்பாக போச்சு. எங்கள் அம்மா இதில் எங்கள் அம்மா வந்து கூட இருந்து
கிட்ட வரல இது எல்லாமே வந்துட்டு
எனக்கு இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படிலாம் நான் நினச்சி கூட பார்க்கல, கிடைக்குமா நினச்சி பார்க்கல. லவ் பண்ண டைம்லலாம் எனக்கு எங்கள் அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு இது பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து அப்பா அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தாரு. வாங்கி அதில் போட்டாங்க அப்பாவும் அம்மாவும். எனக்கு அதுவே ரொம்ப பெரிய சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரியவே தெரியாது எங்கள் அப்பா எனக்கு வாங்குனது உண்மையிலே சீரியஸாகவே. எனக்கு இங்கே வந்தால் மோஸ்ட்லி தெரியுமே.
ம் எங்கள் எங்கள் அப்பா அப்புறம் எங்கள் அம்மா எல்லாரும் சேர்ந்து எனக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். செயின் போடலனாலும் பரவாயில்ல, எனக்கு இது
ஓகே, எல்லாமே பாருங்கள், எல்லாமே சொன்னாலும் ஒரு விஷயத்த மறந்துட்டா பாருங்க. என்ன விஷயம் சொல்லுங்க பார்ப்போம் நீங்களே. என்ன விஷயம்?
எனக்கு கிஃப்ட் கொடுத்ததா
எனக்கு அந்த இடத்துல அவள் கிட்ட கிஃப்ட் நான் சர்ப்ரைஸ் பண்ண முடியல, கூட்டத்தில் பண்ண முடியல.
அங்கே கூட்டத்தில் சர்ப்ரைஸ் பண்ண முடியல.
இதுதான் நான் வந்து ஜெரிக்காக. ஏன்னா ஜெரி வந்து ஒரு மெட்டி போடும்போது ரெண்டு மெட்டி போடணும் அது ஆசைப்பட்டா, அதுலேயே கொலுசு வச்ச மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டா.
தள்ளிக்கோங்களா? தள்ளி.
எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
ம் பிடிச்சிருக்கு. எனக்கு கொலுசு வச்சதா பிடிக்கும்னு சொல்லிட்டு இவங்க கொலுசு போட்டதே வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ஹாப்பி தான்.
சரி ஓகே. ஜெரிக்கு வந்து அவங்க வீட்டில் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு இந்த ஹாப்பி மூமெண்ட் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு
ஆனால் என்னால் ஒரு மூமெண்ட் கொடுக்க முடியல. காரணம் இந்த இது பார்க்கும்போது கட்டும் போது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய ஒய்ஃபுக்கு நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் கஷ்டப்பட்டாவது நான் வாங்கிய விஷயத்த நான் போடுவேன். என்ன ஜெரி?
செயின் வாங்கிடலாம், இதில் என்ன இருக்குது? எனக்கு அதெல்லாம் எது
கண்டிப்பாக வா. ஏன்னா எனக்கு இதை போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. போக போக தான் வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்து ஜெரி நான் போடுவேன். சரியா?
ம் ஆ எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன்.
ம் இதை நினச்சி எதனா ஃபீல் பண்ணுறியா? இல்லை இல்லை.
எனக்கு செயின் போடலன்னா எனக்கு வருத்தமே இல்லை. எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ ஃபுல்லாக போட்டிருக்காங்கல்ல, எனக்கு அதுதான் சந்தோஷமாக இருக்குது.
திரும்ப ஓகே. ம் ஹாப்பியா?
ஹாப்பி.
ம் நான் ஹாப்பி தான்.
நீ ஹாப்பியா? எனக்கு மெட்டி பிடிச்சிருக்கு ரொம்ப. Thank you.
ம் எதுக்கு thank you. சரி ஓகே. ம் இது எப்படி போட்டாங்களோ கூடிய சீக்கிரத்தில் வந்து நான் என்னோடய ஒய்ஃபுக்கும் நான் அதை கண்டிப்பாக நான் பண்ணுவேன், கஷ்டப்பட்டாவது. என்ன ஜெரி, ஓகேவா? இதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே. ஒரு வழியாக வந்து
Okay, video வந்து vlog எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். ஃபுல்லாக எடுக்க முடியல, எல்லோரும் பிஸியாக இருந்தோம். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
எப்போயுமே இதே சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. பாய்.
பாய்.